உங்கள் பாதையில் நீங்கள் வேகமாக முன்னேறக்கூடும் அல்லது மெதுவாக முன்னேறக்கூடும். அது உங்கள் விழிப்புணர்வை பொறுத்து அமையும். நீங்கள் குடித்துவிட்டு சாலையில் விழுந்து கிடந்தால் உங்கள் முன்னேற்றம் மெதுவானதாகத்தான் இருக்கும். நீங்கள் பிரங்கையோடு ஞானோதயத்தை தேடிச் சென்றால் உங்கள் முன்னேற்றம் துரிதமாகத்தான் இருக்கும். ஏனெனில் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையேயான உறவை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதன் விளைவாக அமைதி, வெற்றி, அபரிமிதம், அதிர்ஷ்டம், செழிப்பு ஆகிய வெகுமதிகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். Hi friends, today we discuss about மன அழுத்தமும் அதன் உருவாக்கமும் உங்கள் கற்பனையே. Welcome to our channel SeviSelvam Tamil. உங்களுக்கும் உங்கள் மகிழ்ச்சிக்கும் இடையே இருக்கின்ற மிக பெரிய தடைகளில் ஒன்று மன அழுத்தம். ஒரு கடந்த கால நிகழ்வோ, ஒரு நிகழ்கால நிகழ்வோ அல்லது ஓர் எதிர்கால நிகழ்வோ அல்லது சூழ்நிலையோ ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்துவதும் என்று உங்கள் மனதில் கற்பனை செய்வதன் மூலம் நீங்களே உருவாக்கி கொள்ளுகின்ற பயம், கவலை, மனச்சோர்வு, குழப்பம், பதற்றம் போன்றவற்றை பற்றி தான் நாம் பேசப்போகிறோம். இவைதான் மன அழுத்தத்தை உருவாக்குகின்றன. உங்கள் வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகளோ அல்லது சூழ்நிலைகளோ உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணம் அல்ல. ஆனால் உங்களுக்கு அப்படித்தான் தோன்றக்கூடும். நிகழ்வுகளையும் சூழ்நிலைகளையும் நீங்கள் உங்களோடு தொடர்புபடுத்தும் விதத்தில் இருந்துதான் மன அழுத்தம் உருவாகுகிறது. இது நீங்கள் ஏற்கனவே எங்கேயோ கேள்விப்பட்ட ஒன்றை போலத்தான் தோன்றுகிறதா? நிச்சயமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மகிழ்ச்சியோ அல்லது மன அழுத்தமோ நிகழ்வுகளிலும் சூழ்நிலைகளிலும் உள்ளடங்கி இருப்பது இல்லை. ஏனெனில் நிகழ்வுகளும் சூழ்நிலைகளும் வெறுமனே உங்கள் வாழ்வில் நிகழுகின்ற விஷயங்கள் அவ்வளவுதான். இவற்றுக்கு நீங்கள் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. எத்தகைய விதத்தில் செயல்விடை அளிக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்பது உங்கள் விருப்பம்தான். இதை நான் உங்களுக்கு நிரூபிக்கின்றேன். எந்த மோசமான விஷயம் நடந்து விடுமோ என்று நீங்கள் அஞ்சினீர்களோ அது நடக்காமல் போன அனுபவம் உங்களுக்கு பலமுறை ஏற்பட்டிருக்கும் இல்லையா? ஒருவேளை அது நிகழ்ந்திருந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு நன்மை பயத்திருக்கும். அந்நிகழ்வுகள் நன்மை பயக்கவே நிகழவிருப்பதாக முன்கூட்டியே உங்களுக்கு தெரிந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை அதிக இனிமையானதாக இருந்திருக்கும் இல்லையா? எனவே அனைத்து சூழ்நிலைகளையும் அத்தகையதொரு நேர்மறையான கண்ணோட்டத்துடனேயே அணுகுங்கள். மன அழுத்தம் நம் வாழ்விலிருந்து ஒருபோதும் முற்றிலுமாக நீங்காது. ஏனெனில் நாம் சிறு வயதிலிருந்தே எதிர்மறையாக சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த எதிர்மறைகளில் பெரும்பாலானவற்றை நம்மால் விட்டொழிக்க முடியும். ஒரு நிகழ்வினால் மகிழ்ச்சியான விளைவு ஏற்படும் என்று கற்பனை செய்வதற்கு நம்முடைய மனதை பயிற்றுவிப்பது மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதில் உள்ள ஒரு சிக்கலான அம்சமாகும். மன அழுத்தம் தருகின்ற நிகழ்வுகள் இறுதியில் உங்களுக்கு அனுகூலமானவையாக மாறும் என்று எப்படி நம்புவது? இதற்கு சுருக்கமான பதில் இதுதான். நாம் தாம் பிரபஞ்சம். நாம் அதன் ஒரு பகுதியாகவும் இருக்கின்றோம். பிரபஞ்சம் எல்லா நேரங்களிலும் உச்சபட்ச பலனை அடைய விரும்புகிறது. எனவே நேர்மறையான விளைவை மட்டுமே அது அனுமதிக்கும். மன அழுத்தம் தருகின்ற நிகழ்வுகள் இறுதியில் உங்களுக்கு அனுகூலமானவையாக மாறும் என்று நம்புவது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம்.
உங்கள் வாழ்வில் நிகழ்ந்துள்ள விஷயங்கள் இதை நீங்கள் நம்புவதற்கு தடையாக இருக்கும். ஆனால் நீங்கள் பெரும்பான்மையான நேரம் மன அழுத்தமின்றியும் மகிழ்ச்சியாகவும் இருக்க விரும்பினால் அந்த நம்பிக்கையை நீங்கள் சுவீகரிக்க கொண்டுதான் ஆக வேண்டும். அதை நீங்கள் கடைபிடிக்கும் போதுதான் அது உங்கள் வாழ்வில் மெய்யாகும். இந்த நம்பிக்கையை செயல்படுத்தி பல நல்ல விளைவுகளை நீங்கள் பெற்றிருக்கும் போது அது உண்மை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் முகத்தில் புன்னகை நிரந்தரமாக குடியேறும். விஷயங்களை உள்ளது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கும்போது பழைய நண்பர்களை வரவேற்பதைப் போல நீங்கள் அவற்றை வரவேற்பீர்கள். எதிர்பார்ப்புகள். நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளால் உங்கள் உலகத்தை உருவாக்குகிறீர்கள். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு நீங்கள் செயல்விடை அளிக்கும் விதத்தை கொண்டு எதிர்காலத்தின் மீது உங்களால் தாக்கம் ஏற்படுத்த முடியும். உங்கள் வாழ்விலிருந்து மன அழுத்தத்தை நிரந்தரமாக களைவதற்கு உங்கள் தத்துவத்தை உதவிக்கு அழைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிகழ்வும் உங்களுக்கு நன்மை பயக்கவே ஏற்படுவதாக நீங்கள் நம்பினால் உங்கள் வாழ்வில் மன அழுத்தம் ஒருபோதும் நுழையாது. மன அழுத்தத்தால் தங்கள் வாழ்க்கையை பெரிதும் சீரழித்து வந்த பலர் அந்த நம்பிக்கையை தங்களுக்குள் கிடைத்திருந்த மாபெரும் பரிசு என்று அவர்கள் மற்றவர்களிடம் கூறுவார்கள். நீங்கள் உங்கள் கற்பனையை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தால் பயமோ அல்லது மன அழுத்தமோ உங்களுக்கு ஒருபோதும் ஏற்படாது. உங்கள் கற்பனையை நிச்சயமாக உங்களால் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்ள முடியும். ஒரு மோசமான விளைவு ஏற்படுவதாக கற்பனை செய்வது எவ்வளவு சுலபமோ, ஒரு நல்ல விளைவு ஏற்படுவதாக கற்பனை செய்வதும் அதே அளவு சுலபம்தான். அதற்கான ஓர் எடுத்துக்காட்டை இப்போது பார்க்கலாம். தவணை முறையில் வாங்கியுள்ள ஒரு வீட்டில் நீங்கள் வசித்து வருவதாக வைத்துக் கொள்ளுவோம். 6 மாதங்களாக நீங்கள் உங்கள் தவணை பணத்தை செலுத்த தவறியதால் உங்கள் வங்கி உங்கள் வீட்டை ஜப்தி செய்ய தீர்மானித்து விட்டது. அது உங்கள் வீட்டை அடுத்த மாதம் விற்பனை செய்ய ஏற்பாடு செய்துள்ளது.
விற்பனைக்கு பிறகு நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறியாக வேண்டும். ஆனால் உங்களுக்கு போக்கிடம் ஏதும் இல்லை. கடந்த சில மாதங்களாக நீங்கள் மிகவும் கவலைப்பட்டு வந்துள்ளீர்கள். உங்கள் நிலைமை குறித்து கழிவிரக்கம் கொண்டு வந்துள்ளீர்கள். தொடர்ந்து ஒரு மோசமான விளைவை கற்பனை செய்து வந்துள்ளதன் மூலமாக நீங்கள் ஓர் அசௌகரியமான உணர்வை அனுபவித்து வந்துள்ளீர்கள். சென்ற ஆண்டில் உங்கள் அத்தை ஒருவர் இறந்துவிட்டார் என்றும் அவர் தன் வீட்டை உங்கள் பெயரில் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார் என்றும் கூடவே நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுதும் வசதியாக வாழத் தேவையான பணத்தையும் விட்டு சென்றுள்ளார் என்றும் வைத்துக்கொள்வோம். இவ்விஷயம் உங்களுக்கு தெரிய வரும்போது ஓர் அற்புதமான எதிர்காலத்தை நீங்கள் கற்பனை செய்ய தொடங்குகிறீர்கள். ஒரு வசதியான வீட்டில் ஒரு சொகுசான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது போல நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். உங்களுடைய தற்போதைய வீடு ஜப்தி செய்யப்பட்டு இருப்பது குறித்து இப்போது உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெளியே சென்று குதூகலமாக கொண்டாடுகிறீர்கள். திடீரென்று ஒரு நாள் உங்கள் அத்தையின் வழக்கறிஞர் உங்களை தொடர்பு கொண்டு உங்கள் அத்தை தன் வீட்டையும் பணத்தையும் உங்கள் பெயரில் எழுதி வைக்கவில்லை, மாறாக உங்கள் சகோதரியின் பெயரில் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார் என்று உங்களிடம் கூறுகிறார். இப்போது நீங்கள் ஒரு மோசமான விளைவை கற்பனை செய்ய தொடங்குகிறீர்கள். மேலும் வரவிருந்த வீடும் பணமும் பறி போனதும் உங்களை பெரும் மனச்சோர்வுக்கு ஆளாக்குகிறது. அடுத்த மாதம் உங்களுடைய வீடு விற்பனை செய்யப்பட்டு நீங்கள் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு நடு தெருவில் நிற்கும்போது என்னவெல்லாம் நிகழுமோ என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். ஒரு வாரத்திற்கு பிறகு உங்கள் அத்தையின் வழக்கறிஞர் மீண்டும் உங்களை அழைக்கிறார். உங்கள் அத்தையை பெரிதும் வெறுத்த உங்கள் சகோதரி தனக்கு அந்த வீடும் வேண்டாம் என்றும் அந்த வீட்டையும் பணத்தையும் நீங்களே வைத்து கொள்ளலாம் என்றும் கூறிவிட்டதாக அந்த வழக்கறிஞர் உங்களிடம் கூறுகிறார். இப்போது நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல விளைவை கற்பனை செய்ய தொடங்குகிறீர்கள். உங்களுடைய தற்போதைய வீடு விற்பனையான பிறகு நீங்கள் அதிலிருந்து வெளியேறி உங்கள் அத்தை உங்களுக்கு விட்டு சென்றுள்ள வீட்டில் குடியேறுகிறீர்கள். அது ஒரு புறநகர் பகுதியில் அமைந்துள்ளது. வாழுவதற்கு ஏற்ற ஒரு வீடாக அது இல்லை என்பதை இப்போது நீங்கள் கண்டறிகிறீர்கள். அந்த வீடு அமைந்துள்ள பகுதியும் மோசமானதாக இருக்கிறது. அந்த வழக்கறிஞர் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்ளுகிறார். உங்கள் அத்தையின் உயிலின் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றும் பணம் எப்போது உங்கள் கைக்கு வந்து சேரும் என்று தன்னால் திட்டவட்டமாக கூற முடியாது என்றும் அவர் தெரிவிக்கிறார். நீங்கள் மீண்டும் கவலைப்படத் தொடங்குகிறீர்கள். நிச்சயமற்ற ஓர் எதிர்காலம் உங்கள் கண்முன்னே வந்து உங்களை பயமுறுத்துகிறது. மறுநாள் ஒரு கட்டடக்காரரிடமிருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது. தான் அந்த புறநகர் பகுதி முழுவதையும் இடித்து தரை மட்டமாக்கிவிட்டு அதை புதிதாக உருவாக்க விரும்புவதாக அவர் அதில் குறிப்பிட்டு உள்ளார். மேலும் உங்கள் வீட்டை ஒரு நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்ளவும் அவர் தயாராக இருக்கிறார். நீங்கள் குதூகலம் அடைகிறீர்கள். கடைசியில் உங்கள் பண கஷ்டமெல்லாம் தீர்ந்து விட்டதாக நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். நான் கூற வரும் விஷயம் என்னவென்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது? எது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது? இரண்டுக்குமே நீங்கள்தான் காரணம். உங்கள் கற்பனையின் மூலம் நீங்கள்தான் அவற்றை உருவாக்குகிறீர்கள். நிலைமை மோசமடையும் போது கலக்கம் கொள்வதும், நிலைமை மேம்படும் போது மகிழ்ச்சி அடைவதுமாக நீங்கள் இருந்து வந்துள்ளீர்கள். எல்லாமே நல்லபடியாகத்தான் முடியும் என்று துவக்கத்திலேயே உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பீர்கள் என்று ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் தனிப்பட்ட தத்துவம் பிரபஞ்ச உண்மையின் அடிப்படையில் அமைந்திருக்கும் போதும் எல்லாமே நல்லபடியாகத்தான் முடியும் என்ற எதிர்பார்ப்பை நீங்கள் கொண்டிருக்கும் போதும் நீங்கள் மகிழ்ச்சியை உணர்வீர்கள். உங்கள் வாழ்வில் முதலில் மோசமானவை போல தோன்றிய நிகழ்வுகள் இன்னும் மோசமானவைகளாகவே இருப்பதை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடும். அந்த நிகழ்வுகள் மோசமானவை என்று தொடர்ந்து நீங்கள் நம்பி வந்திருப்பதும் அதற்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்வதும் தான் மோசமான விளைவுகள் உங்களுக்கு கிடைத்திருப்பதற்கு காரணமாகும்.
இப்போதும் ஒன்றும் தாமதமாகிவிடவில்லை. உங்களுக்கு நிகழ்ந்துள்ள சம்பவங்கள் பற்றிய உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்போது உங்கள் விளைவுகளும் மாறும். தடைகள். சிலிர்க்க வைக்கும் சிருங்கார மலை பியூஜி மலைமுகட்டை மறைவாக மூடுகிறது. திரை விலக்கப்படும் போது மிளிர்கிறது அழகு பன்மடங்காய். நம் வாழ்வில் குறுக்கிடும் தடைகளை நாம் பார்க்கின்ற விதம் கூட நம்முடைய மகிழ்ச்சியின் மீது ஓர் அளப்பரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் வாழ்வில் தடைகள் ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்று, நீங்கள் அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு மேலும் வலிமையானவர்களாக ஆகுவதுதான். ஒரு சங்கிலியில் உள்ள மிகவும் பலவீனமான கண்ணி எந்த அளவு வலிமையானதாக இருக்கிறதோ அந்த சங்கிலியும் அந்த அளவு வலிமையானதாகத்தான் இருக்கும் என்ற கூற்றை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் மிகவும் பலவீனமானவராக இருக்கிறீர்களோ அதில் நீங்கள் எந்த அளவு வலிமையுடன் இருக்கிறீர்களோ நீங்கள் அந்த அளவு வலிமையானவராகத்தான் இருப்பீர்கள். இயற்கையில் நீங்கள் இதை எல்லாவற்றிலும் பார்க்கலாம். தாய் பறவை ஒன்று தன் குஞ்சுகளை கூட்டை விட்டு வெளியே தள்ளுவதற்கு காரணம் அவை பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த தாய்ப்பறவை விரும்புவதுதான். அது தன் குஞ்சுகளுக்கு உணவூட்டுவதை நிறுத்துவதற்கு காரணம் அவை தாமாக இரை தேட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அது விரும்புவதுதான். சிங்கக்குட்டிகள் விளையாட்டுத்தனமாக ஒன்றையொன்று தாக்குவதற்கு காரணம் வளர்ந்த பிறகு அது அவற்றுக்கு உதவும் என்பதற்காகத்தான். விலங்குகள் உலகில் வல்லவையே வாழும் என்பதுதான் விதி. பலவீனமான விலங்குகள் கொல்லப்படும். வலிமையான ஆண் விலங்குகளுக்குத்தான் பெண் விலங்குகளுடன் புணர்ச்சியில் ஈடுபட வாய்ப்பு கிடைக்கிறது. விலங்குகளின் உலகில் வாழ்க்கை மிகவும் கடினமானது. அதுதான் அவற்றை அவ்வாறு வலிமையானவையாகவும் திறன் படைத்தவையாகவும் ஆக்குகிறது. உண்மையை கூறினால் இன்று நாம் ஒவ்வொருவரும் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் நம்முடைய மூதாதையர் பிழைத்திருந்ததுதான். எனவே உங்கள் வாழ்வின் சூழல்கள் சில சமயங்களில் வேதனையூட்டுபவையாகவும் கடினமானவையாகவும் இருப்பதற்கான காரணங்களில் ஒன்று இது. பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடைய பலவீனமான பகுதியையே தாக்குகிறது. ஏனெனில் அந்த பகுதிதான் அதிகமாக வலுவூட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்வில் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் உங்களுக்கு வலிமை சேர்ப்பதற்காக பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற அன்பு பரிசுகளே. தடைகளிலிருந்து சிறப்பான பலன்களை நீங்கள் அறுவடை செய்ய விரும்பினால் அவற்றை கண்டு விலகி ஓடுவதற்கு பதிலாக அவற்றை துணிச்சலாக எதிர்கொண்டு அவற்றிலிருந்து மீள வேண்டும். இதற்கான ஓர் எடுத்துக்காட்டை பார்க்கலாம். அந்நியர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தின் முன்னால் நின்று பேசுவதும் அந்நியர்களை சந்திப்பதும் கவலைக்கான மிக பொதுவான காரணங்களில் ஒன்று. நாம் ஒரு மோசமான விளைவை கற்பனை செய்வதிலிருந்துதான் அந்த கவலை உருவாகுகிறது. எடுத்துக்காட்டாக, நடிகர்கள் உட்பட சிலர் ஒரு கூட்டத்தின் முன்னால் பேசுவதற்கு முன்பாகவோ அல்லது ஒரு பெரிய சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாகவோ தங்களை அமைதிப்படுத்திக் கொள்ள உதவக்கூடிய சில மருந்துகளை உட்கொள்ளுகின்றனர். அவர்கள் அவற்றுக்கு அடிமையாகியுள்ளனர். ஆனால் அவர்களுடைய மருத்துவர்கள் பரிந்துரைத்தால் கூட அத்தகைய மருந்துகள் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு மோசமான விளைவை கற்பனை செய்வதற்கு அவர்களை தூண்டுகின்ற அந்த உள்ளார்ந்த பலவீனத்தை வலிமைப்படுத்துவதன் மீது அவர்கள் கவனம் செலுத்த வேண்டியதுதான். ஒரு கூட்டத்தின் முன்னால் நின்று பேசுவதற்கு பயப்படுபவர்கள் தொடர்ந்து அவ்வாறு பேசி பழகுவதன் மூலம் அந்த பயத்திலிருந்து விடுபட்டு விடலாம். ஆனால் தங்களுடைய கவலைக்கான உண்மையான காரணங்களை கையாளுவதற்கு பதிலாக அவர்கள் அக்கவலையை மறக்கடிப்பதற்கான மருந்துகளை தேடி ஓடுகின்றனர்.
மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமாக சிறந்த பேச்சாளர்களாக உருவாவதற்கான வாய்ப்பை அவர்கள் தவற விட்டு விடுகின்றனர். உங்கள் வாழ்வில் ஏற்படும் சவால்களை நீங்கள் எவ்வாறு கையாள வேண்டும்? முதலில் பார்ப்பதற்கு பிரச்சனைகளைப் போல தோன்றினாலும் கூட ஒவ்வொரு சூழலுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது என்றும் அவை உங்களுக்கு நன்மை பயப்பதற்காகவே ஏற்படுகின்றன என்றும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அச்சூழலை கையாள நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டால் பிறகு அச்சூழலால் உங்களுக்கு பயனேதும் இல்லை. அது உங்கள் வாழ்வை விட்டு ஓடிவிடும். நிவாரணமோ அல்லது தீர்வோ ஒரு தாம்பலத்தில் வைத்து உங்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. அது சாத்தியம் இல்லை. ஏனெனில் நீங்கள் ஒரு பிரச்சனையை கையாளுவதன் மூலமாகவே வலிமையையும் ஞானத்தையும் வசப்படுத்துகிறீர்கள். நீங்கள் நாடுகின்ற இலக்குதான் வாழ்வின் உச்சம் கட்ட லட்சியம் என்று நினைத்து விடாதீர்கள். அந்த இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் பயணிக்கின்ற பாதைதான் உங்கள் லட்சியமாகும். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைவதை நோக்கி பயணித்து கொண்டிருப்பதும் பிரச்சனைகளுக்கான விடைகளை தேடிக் கொண்டிருப்பதும் தான் இந்த வாழ்நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பாதையில் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த பாதையில்தான் நீங்கள் பேருண்மையை கண்டுபிடித்திருப்பீர்கள். இங்குதான் உங்கள் தலைவிதி உருவாகுகிறது. இங்குதான் உங்கள் மகிழ்ச்சி குடிகொண்டு உள்ளது. முன்னேற்றம். காற்றில் பறப்பதோ அல்லது நீரின் மீது நடப்பதோ அதிசயம் அல்ல. பூமியின் மீது நடப்பதுதான் அதிசயம். காற்றில் பறப்பதோ அல்லது நீரின் மீது நடப்பதோ அதிசயம் அல்ல. பூமியின் மீது நடப்பதுதான் அதிசயம். கண்டுபிடிப்புகளுக்கும் அனுபவங்களுக்குமான ஓர் இடமே இந்த பூமி. நீங்கள் இந்த பூமியில் பிறந்திருப்பது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. நீங்கள் ஓர் ஆன்மீக அம்சம். உங்களை கச்சிதப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் நீங்கள் அனுபவித்துள்ள துன்பங்களும் அந்த நோக்கத்திற்காகவே நிகழ்ந்துள்ளன.
அந்த நோக்கத்தை கண்டுபிடிக்காமல் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டால், நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்ப்பதற்காக பல நூறு மைல்கள் பயணித்து வந்துவிட்டு இறுதியில் உங்கள் ஹோட்டல் அறையிலேயே உங்கள் விடுமுறை முழுவதையும் கழிப்பது போல உங்கள் வாழ்க்கை ஆகிவிடும். வாழ்வும் சாவும் உங்களுக்கு இருந்தால் என்றும் இடைப்பட்ட அனைத்தும் வெறும் போராட்டமே என்றும் நீங்கள் நம்பினால் வாழ்க்கையை முக்கியமானதாகவும் அற்புதமானதாகவும் ஆக்குகின்ற மாயாஜாலம் உங்களுக்கு வாய்க்காமல் போய்விடும். பிரபஞ்சத்தின் ஓர் இன்றியமையாத பகுதி நீங்கள் என்பதை உணருவதற்கான பாதையிலிருந்து, அதாவது ஞானோதயம் அடைவதற்கான பாதையிலிருந்து உங்களால் ஒருபோதும் விலகி செல்ல முடியாது. ஞானோதயம் என்பது ஒரு பெருங்கடலை போன்றது. ஞானோதயத்திற்கான நம்முடைய பாதைகள் ஆறுகளைப் போன்றவை. ஒவ்வொரு ஆறும் வித்தியாசமானது. ஆனால் அவை அனைத்தும் இறுதியில் அந்த பெருங்கடலுக்குத்தான் இட்டுச் செல்கின்றன. நாம் எதை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதை எங்கே செய்து கொண்டிருந்தாலும் சரி, அது நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தாலும் சரி அல்லது வருத்தத்தை கொண்டு வந்தாலும் சரி, நாம் எல்லோருமே ஞானோதயத்தை நோக்கிய நம்முடைய சொந்த பாதைகளில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் கூட நாம் ஞானோதயத்தை அடைவதற்கான பாதையில்தான் போய்கொண்டிருக்கின்றோம். உங்கள் பாதையில் நீங்கள் வேகமாக முன்னேறக்கூடும் அல்லது மெதுவாக முன்னேறக்கூடும். அது உங்கள் விழிப்புணர்வை பொறுத்து அமையும். நீங்கள் குடித்துவிட்டு சாலையில் விழுந்து கிடந்தால் உங்கள் முன்னேற்றம் மெதுவாகத்தான் இருக்கும். நீங்கள் பிரங்கையோடு ஞானோதயத்தை தேடிச் சென்றால் உங்கள் முன்னேற்றம் துரிதமானதாகத்தான் இருக்கும். ஏனெனில் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையேயான உறவை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். அதன் விளைவாக அமைதி, வெற்றி, அபரிமிதம், அதிர்ஷ்டம், செழிப்பு ஆகிய வெகுமதிகளை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப உபயோகமானதாக இருக்குன்ற நம்புகிறோம். ஸோ இதன் மூலம் மன அழுத்தம் அது எவ்வாறு உருவாகிறது என்றும் அது உருவாவதற்கு நமது கற்பனையே காரணம் என்றும் நம்மால் உணர முடியும். ஸோ இதுபோல் நல்ல வீடியோ உருவாகுவதற்கு please subscribe our channel SeviSelvam Tamil. Thank you.